இலங்கை கடற்படை கப்பல் மீது நாகை மீனவர்களின் படகு மோதியதால் கடலில் தவறி விழுந்த கடற்படை வீரர் உயிரிழந்திருக்கிறார். இது குறித்த விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது நாகை செய்தியாளர் பார்த்திபன் இணைகிறார். பார்த்திபன், கடலில் நடந்த இந்த சம்பவம் குறித்து சொல்லுங்க.
நாகப்பட்டினம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து அக்கரைப்பேட்டையை சேர்ந்த வெற்றிவேல் மகன் ஆனந்தன் என்பவருக்கு சொந்தமான விசைப்படகுல வந்து இருபத்தி ஒன்னாம் தேதி அதிகாலை மீன்பிடிக்க கடலுக்கு சென்றாங்க. இந்த நிலையில நெடுந்தீவு அருகே மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது அந்த வழியாக இலங்கை கடற்படை சிறிய ரக ரோந்து கப்பல் வந்திருக்கிறது. அந்த ரோந்து கப்பலில் ஐந்திற்கும் மேற்பட்ட இலங்கை கடற்படை வீரர்கள் இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது நாகப்பட்டினம் மீனவரின் படகை நிறுத்துமாறு இலங்கை கடற்படையினர் சமிக்கை செய்திருக்கிறார்கள். இதனை அடுத்து மீனவர்கள் படகை வேகத்தை குறைத்திருக்கிறார்கள். அப்பொழுது எதிர்பாராத விதமாக இலங்கை கடற்படை கப்பலில இந்த விசைப்படகு மோதி இருக்கிறது. இதில் கடற்படை கப்பலில் இருந்த வீரர் ஒருவர் கடலில் விழுந்துள்ளார். உயிருக்கு ஆபத்தான நிலையில அவரை வந்து இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காக சேர்த்திருக்கிறார்கள். அங்கு சிகிச்சை பலன் இல்லாமல் அந்த கடற்படை விட வீரர் வந்து தற்பொழுது உயிரிழந்திருக்கிறார். இது குறித்து இலங்கை கடற்படை உயர் அதிகாரிகள் விசாரணைக்கு கடற்படை கமாண்டர் உத்தரவிட்டிருக்கிறார். மேலும் இந்த விபத்தை ஏற்படுத்திய நாகப்பட்டினம் விசைப்படகையும் அதில் இருந்த பத்து மீனவர்களையும் இலங்கை கடற்படையினர் தற்பொழுது கைது செய்து தொடர் விசாரணைக்கு விசாரணை செய்து வருகின்றனர். குறிப்பாக மீனவர்கள் படகு மீது இலங்கை ராணுவம் ராணுவத்தின் கடற்படையின் கப்பல்கள் மோதுவது இயல்பாக இருந்தாலும் இலங்கை கடற்படை மீது இந்திய மீனவர்களின் படகு மோதிருப்ப சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதன் காரணமாக கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் பிராந்திய பெரரோ அவர்கள் வந்து தற்பொழுது உயர்மட்ட அதிகாரிகள் விசாரணைக்காக உத்தரவிட்டிருக்கிறார். ஏன்னா பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய இலங்கை கடற்படை வீரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக இந்த உத்தரவை அவர் பிறப்பித்திருக்கிறார். மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பார்த்திபன். போதைப் பொருட்களை விற்பனை செய்து